ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை. உங்களுடைய ஆண்டவர் உங்களை பார்த்து தான் கர்த்தர் தீர்க்கமாய் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் உன்னை மறக்கல மகனே, நான் உன்னை மறக்கல மகளே, நீ என் நினைவாக தான் இருக்கிறாய் என்பதாக கர்த்தர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். சில சமயத்தில் ஆண்டவர் நம்மளை மறந்துட்டாரோ அப்படிங்கிறதான எண்ணம் நமக்குள்ளே வருகிறது. ஆண்டவர் மறந்ததுனால தான் இந்த வியாதி வந்துச்சா? ஆண்டவர் மறந்ததுனால தான் இந்த நெருக்கம் வந்துச்சா? ஆண்டவர் மறந்ததுனால தான் இந்த உபத்திரம் வந்துச்சா? உங்களுக்குள்ளே பல கேள்விகளோடு, உங்களுக்குள்ளே பல எண்ணங்களோடு நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறதாக என் ஆவியானவர் எனக்கு காண்பிக்கிறார். இதை அறிந்துதான் சங்கீதம் 9ஆம் சங்கீதம் 18வது வசனத்தில், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை. உங்களை பார்த்து தான் நீங்கள் எதை நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள், எது நடக்காமல் இருக்கிறது, எது தடைபட்டு கொண்டிருக்கிறது, உங்களுக்குள்ள அநேக தாகம், இது நடந்துருமா, திருமணம் நடக்காமல் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு காரியம் கைகூடும் ஆண்டவர் சொல்லுகிறார். கற்பத்தின் கனி இல்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? காரியங்கள் கைகூடும். நல்ல வேலை வாய்ப்பு இல்லை என்று சொல்லி தாகத்தோடு கூட இருக்கிறீர்களா? காரியங்கள் கைகூடும். எந்த ஒரு காரியத்தை குறித்து உங்களுக்குள்ள ஏக்கத்தோடு தாகத்தோடு இன்றைக்கு இருந்து நடக்கலைன்னு சொல்லி உங்க வாழ்க்கையில எனக்கு தான் இப்படின்னு சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் உங்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போகாது என்பதை தான் கர்த்தர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். யோசேப்பை குறித்து நமக்கு தெரியும். இந்த யோசேப்புக்கு ஒரு பெயர் சொப்பனக்காரன். இவன் சொப்பனத்தை பார்த்து என்ன செய்தான்? அந்த சொப்பனத்தை தனக்குள்ளே வைத்து கொள்ளாமல் தன் சகோதரனிடத்தில் பகிர்ந்து கொண்டான். சகோதரத்தில் பகிர்ந்து கொண்டது நிமித்தம் தன் சகோதரர்கள் எல்லாரும் இவன் மேலே போராமை கொண்டு, இவனையா வணங்கணும், நம்மளை காட்டிலும் பிந்தி பிறந்தவன் இவனை போய் வணங்கணுமா, இவனுடைய காரியங்கள் எப்படி நடக்கும் பார்ப்போம் என்று சொல்லி இவனை குழியில தூக்கி போட்டார்கள். குழியில எதை தூக்கி போடுவோம்? குப்பையை தான் தூக்கி போடுவோம். இவனை ஒரு குப்பையாக தான் நினைச்சார்கள். ஒன்றுக்கும் உதவாதவன், இவனை போய் வணங்கணுமா, இவன் இருந்தா தானே என்று சொல்லி குப்பை போல தூக்கி போட்டார்கள். இந்த உலகம் இதே போல தான். உங்களை எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அவ்வளவு பயன்படுத்துவார்கள். உங்களால் லாபம் வரும் என்று சொன்னால் உங்களை தங்களோடு வைத்துக் கொள்வார்கள். ஆனால் உங்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்ல நிலைமைக்கு வந்துவிட்டால் குப்பையை போல உங்களை தூக்கி என்ன செய்து விடுவார்கள்? தூக்கி போட்டு விடுவார்கள். இதுதான் உலகம். இப்படிப்பட்ட நிலைமையில் நீங்கள் காணப்படுகிறீர்களோ, எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டேன் இந்த வேலை ஸ்தலத்தில், எவ்வளவுலாம் நான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சேன், எவ்வளவு பாடுபட்டேன், ஆனால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் கிடைக்கலையே, இன்றைக்கி வேலை செய்கிற அளவுக்கு என்கிட்ட பலன் இல்லை, எனக்கு வேலை செய்கிற பலன் இல்லை என்றனால இந்த இடத்தை விட்டு என்னை என்ன செய்து விட்டார்கள், தூக்கி எறிந்து விட்டார்களே. சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம், சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை அவர் குப்பையிலிருந்து அவர் உயர்த்துகிறார். நம்முடைய ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் சிறுமையை கர்த்தர் கண்ணோக்கி பார்க்கிறவர். எந்த மனிதன் உங்களை என்ன செய்யணும்னு சொன்னால் குப்பை போல தள்ளுகிறானோ, எந்த மனிதன் உங்களை தள்ளிவிட்டானோ, தள்ளிவிட்ட இடத்தில், தூக்கி எறிந்த இடத்தில் உங்களை உயர்த்தி அழகு பார்க்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர்தான் இயேசு. அவரை பிடித்து கொள்ளுங்கள், அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். யோசேப்பை அப்படிதான் தூக்கி எறிந்தார்கள். ஆனால் யோசேப்பு கர்த்தரை பிரியப்படுத்தினான், கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான். ஆனால் நடந்தது என்ன? போத்திபாருடைய வீட்டிலும் அவன் மேலே தவறான குற்றச்சாட்டு. எத்தனை குற்றச்சாட்டின் மத்தியிலும் சிறைச்சாலையில் இருந்தாலும் கர்த்தர் அவன் கூட இருந்தார். அவனுக்கு கொடுத்த சொப்பனத்தில், அவனுக்கு கொடுத்த தரிசனத்தில் என் தேவன் உண்மை உள்ளவராயிருந்து எந்த சகோதரர்கள் குப்பை என்று நினைத்தார்களோ அதே சகோதரர்கள் இவனுக்கு முன்பாக விழுந்து வணங்கும்படியாக கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி கர்த்தர் கிருபையை தந்தார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கையில் எந்த மனுஷனுக்கு முன்னால் முழிக்கக்கூடாது. எந்த மனுஷனுக்கு முன்பாக தலை குனிஞ்சையோ அதே மனுஷனுக்கு முன்பாக உன்னை உயர்த்தி அழகு காட்டுவேன், உன்னை உயர்த்தி வைப்பேன் என்பதை தான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீர் அழகாய் பேசியிருக்கிற வார்த்தைக்காக நன்றி. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று சொன்ன வார்த்தையின்படியே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.